தமிழர் தொடர்ந்து மாணவர் பாசறையின் மாவட்ட செயலாளர் யாழினி தென் திசை தோன்றி என் திசையான என் முதல் வணக்கம் இன அமைச்சி போரில் தன் இன்னுயிரை நீத்து வீர மரணம் அடைந்த மாவீரர்களை வணங்குகிறேன் வந்த மாமணியாம் எங்கள் வரலாற்று நாயகனாம் தமிழ் பேரினத்தின் முகவரியாம் தமிழ் தேசிய தமிழராய் பிறந்ததாலேயே நற்பேர் வெற்றி கூடியிருக்கும் என் தாய் தமிழ் சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு எங்கள் பகைவர் எங்கோ சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு சிங்களஞ்சியர் தென்னாட்டு மக்கள் தீராது தீரன் என்று ஊதூது சங்கே ஊதூது சங்கே பொங்கு தமிழர்கோர் இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமன சங்கே முழங்கு வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளங்கள் வெற்றி தோள்கள் கங்கை போல் காவிரி போல் கருத்துகள் ஊறும் என் தாய் தமிழ் உறவுகளே நாம் இங்கு கூடியிருப்பது பிறந்தலைவர் காமராசரின் பெரும் புகழ் பாட எழுத்தறிவித்தவனின் எல்லையிலா சாதனைகளை நான் எப்படி பட்டியலிட தமிழ் வரையோ ஐயன் திருவள்ளுவனை துணைக்கு அழைத்தேன் வாரும் வள்ளுவரே வந்தான் வள்ளுவன் நான் அகரத்தை முதல் வைத்தேன் நீயும் அதன் அடி ஒற்றியே கல்வியை தொடங்கு என்றான் தொடங்குகிறேன் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற அவை என்ற குரல் நின்று தம் மக்களுக்கு கல்வி என்னும் பெருஞ்செல்வத்தை கொடுக்க ஊர்கள் தோறும் கல்வி சாலைகளை திறந்து படிக்க வைத்தவர் காமராசர் விளைவு அதுவரை ஏழு விழுக்காடு கல்வி அறிவு பெற்றிருந்த தமிழ்நாட்டு மக்கள் முப்பத்தி ஏழு விழுக்காடாக மாறியது எனது தாத்தா காமராசர் ஆட்சி காலத்தில் தான் அறிவு சிறந்த தமிழ் குடியோரே இப்படி தமிழர்களை படிக்க வைக்க திட்டம் தீட்டியவர் பெருந்தலைவர் தமிழர்களை குடிக்க வைக்க திட்டம் தீட்டியவர் திராவிட தலைவர்கள் கல்வி வளர்ச்சியைத் தொடர்ந்து நீரின்றி அமையாது உலகினில் யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு என்று வள்ளுவர் மொழி உணர்ந்த காமராசர் ஆற்று நீரை தேக்கி தமிழர் நிலமெங்கும் ஊற்று பெடுக்க செய்தார் தமிழர் நிலத்திலும் தமிழ் மக்கள் வாழ்விலும் ஏற்பட்ட வறட்சியை போக்கினார் ஏரிகளுக்கும் கட்டி அணைகளுக்கும் திட்ட மதிப்பிட்டு தொகையும் செலவு தொகையும் அதோடு மீத தொகையும் எழுதி கல்வெட்டு வைத்தது காமராசர் ஆட்சி காலத்தில் மட்டுமே அப்படி மீதம் வைத்து கட்டி முடிக்கப்பட்ட அணைகளும் நீர்வழி தடுங்களும் இன்றும் காலத்தை வென்று கம்பீரமாக காட்சி அளிக்கின்றது அந்த அணைகளால் செலுத்த தமிழ் மக்கள் வாழ்வு காமராஜர் ஆட்சிக்கு சாட்சியாக நிற்கின்றது வராது கிடக்கும் தமிழா செத்து மடிவது ஒரு முறை தானடா பத்துலன் காசி ஆனந்தின் வரிகளை நெஞ்சில் நிறுத்தி தாய்மண் விடுதலை போருக்கு போராடிய மாவீரர்களின் கனவை நினைவாக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்டைப்பாம்ப என்று உறுதிமொழி ஏற்று என் தாய் தமிழ் சொந்தங்களே இன்றே செயல் துஞ்சுவதில்லை எனவே தமிழர் தோல் எழுந்தால் எஞ்சுவதில்லை எவரும் எதிர் நின்று என்ற நமது பாட்டன் பாவலையரின் வரிகளை நெஞ்சில் நிறுத்தி மொழியையும் நாட்டையும் இந்திய திராவிடர்கள் இடம் மீட்போம் மீண்டும் பெருந்தலைவர் காமராசராம ஆட்சி அமைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாம் தமிழர் தேரம் தவறாம என்கின்ற கருவியை